நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். துலாம் நேர்மை, உண்மை, உழைப்பு சொந்தக்காரர்களான ராசி தான் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக தான் இருக்க போகிறது. இருந்தாலும் தொழில் போட்டிகளால் நிறைந்த ஒரு நாள் தான். ஸோ தொழில் விஷயங்களில் சிறு சிறு கவனக்குறைவு, சிரமங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிச்சயமாக இன்னைக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் உங்களுடைய அமைப்பின்படி, கோச்சார அமைப்பின்படி ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருப்பது ஒரு அருமையான ஒரு நாள் தான். ஸோ அதன் மூலமான சொகுசான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கைக்கு தேவையான பணம், எதிர்பாராத விதமாக பெண்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் போன்ற அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கான தொடக்கங்கள் இன்றைய நாள் நிச்சயமாக இருக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு வேலையில் நிச்சயமாக நல்ல கவனம் நீங்கள் செலுத்தணும். நல்ல திறமையான ஆளாக இருந்தாலுமே யானைக்கு அடிசறுக்கு அப்படிங்கிறதுனால சிறு சிறு தவறுகள் செஞ்சு அதை இன்னைக்குன்னு பார்த்து உங்கள் மேலதிகாரிகள் கவனத்துக்கு போய் ஏதாவது சில சில கசப்புக்கான கசப்பான சம்பவங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ என்னைக்கு இல்லாத அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் தெளிவாக உண்மையாக உழைக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் பார்த்து ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்பீங்க. எல்லா நாளுமே கரெக்டாக வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஓனர் வரக்கூடிய நேரத்தில் அன்றைக்கி ஆஃப் டே லீவ் போட்டிருப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அந்த பிரச்சனை பெருசாகி உங்களை வந்து கூப்பிட்டு பேசக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, இன்றைக்கி மட்டும் தவறாமல் கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிருங்க. இன்றைக்கி எந்த ஒரு வேலையுமே வந்து நீங்கள் இன்க்ளீ இன்கம்ப்ளீட்டாக வைக்காதீங்க, சீக்கிரம் முடிச்சு வச்சுருங்க. அதே போல் யாராவது உங்களை பற்றி தேவையில்லாமல் குசலம் பேசுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மேலதிகாரிகள்கிட்ட உடன் பணிபுரிபவர்கள் ஏதாவது வந்து உங்களை பற்றி தவறாக சொல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இரு அதனால் கண்டிப்பாக உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் கண்டிப்பாக யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ரகசியங்கள் வெளியில் தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே உங்களுடைய உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ துலாம் ராசிக்காரங்க நேர்மையானவங்க, உண்மையானவங்க. அதனாலேயே வந்து பலவிதமான சிக்கல்களை சந்திக்க நேரிடும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண் ஆண் நண்பர்கள், குறிப்பாக ஆண் நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் உஷாராக இருக்கணும். பெண் பிள்ளைகள், ஓகேங்களா? ஸோ இரு இருபாலருமே ராகு வந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால தேவையில்லாத மனசஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பருவ வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கவனமாக இருக்கணும். காதல் விச விளையாட்டுகளில் வந்து நீங்கள் ஈடுபடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரியான மனசு வந்து இன்னைக்கு உங்கள் மனசு சரசமான அமைப்புகளுக்கு கொண்டு போகும். ஸோ அதில் கவனமாக இருங்க. நம்மளுடைய கோச்சாரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய வேலையை செய்யும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இது வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், நல்ல பையனாக தானே இருந்தேன், நம்மளுடைய எண்ணங்கள் ஏன் இப்படி போகுது அப்படிங்கிற அளவுக்கு உங்களையே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்க போகிறது. இந்த பூமியில் பிறந்த எல்லாருமே ஏதோ ஒரு வித காரணத்துக்காக தான் பிறந்திருக்காங்க. யாருமே குறை சொல்வதற்காக பிறக்கல. எல்லாருமே இந்த பூமியில் பிறக்கும்போது நல்லவர்கள் தான். ஆனால் கிரகச்சாரங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கிறது. அந்த குணத்தை மனிதன் வந்து அப்படியே பிரதிபலிப்பான். நம்முடைய மனசு அப்படிங்கிறது ஒரு காந்தம் போல அந்த கிரகங்களுடைய ஈர்ப்புத்தன்மையை உள்வாங்கி அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய பேச்சையும் செயலையும் செயல்பட வைக்கும். மனிதர்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் தானே பேசுகிறேன், என்னுடைய கடின உழைப்பால் தானே நான் உயர்ந்தேன், நானான பொருள் சம்பாதிக்கிறேன், நான் இல்லைன்னா என்னோடய குடும்பமே இல்லை அப்படிங்கிற தான் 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 அப்படிங்கிற எண்ணம் எப்பயுமே உண்டு. அந்த அமைப்பு எல்லாத்தையுமே சுக்கு நூறாக தவிடுபொடி ஆக்குவது தான் சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறது. பூர்வ புண்ணிய பலத்தின் மூலமாக குழந்தைகள் விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உருவாக்க வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் மட்டும் இன்னைக்கு கண்டிப்பாக கர்வம் கொள்ளவே கூடாது. இன்னைக்கு எவ்வளோ பெரிய அதிகாரிகளாக நீங்கள் இருந்தாலும், அந்த தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய ஆளாகவே இருந்தாலும், இன்னைக்கு மட்டும் உங்கள் தொழிலை நிச்சயமாக கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். யாரை நம்பியும் அந்த வேலையை ஒப்படைச்சிட்டு போயிடாதீங்க. இன்றைக்கி மட்டும் நீங்கள் அந்த வேலையை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருங்க. மற்றபடி துலாம் ராசிக்கு எந்த வகையிலையும் ஒரு குறையில்லாத நாள் தான் இன்றைய நாள். மகிழ்ச்சியோடு ஆரம்பிங்க, மகிழ்ச்சியோடு இந்த நாளை முடிங்க. நன்றி. இறைவனை மட்டும் மறந்துடாதீங்க. நன்றி.